Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழில் தோல்வி அடைந்த எம்ஜிஆரின் ஒன்பது படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த காலத்தில் நூறு நாட்களுக்கு குறைவாக ஓடிய படங்கள் தோல்வி படங்களாகத்தான் சொல்வார்கள். இப்பொழுது எம்ஜிஆர் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை வெளிவந்து தோல்வியடைந்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் நான் ஆணையிட்டால் எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த படம், சாணக்கியா இயக்கிய படம், சத்யா மூவிஸ் தயாரித்த படம். இந்த படம் அறுபத்தி ஐந்து நாட்கள் வரை ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து நாடோடி, எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த படம், பி ஆர் பந்துலு இயக்கிய படம். இந்த படம் அறுபது நாட்கள் வரை ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து சந்திரோதயம், எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த படம், கே சங்கர் இயக்கிய படம். இந்த படம் எண்பது நாட்கள் வரை ஓடினாலும் தோல்வியடைந்த படங்களின் பட்டியலில் வருகிறது. அடுத்து தாலிபாக்கியம், எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த படம். இந்த படம் நடிகை கண்ணாம்பாவின் கணவர் நாகபூஷணம் தயாரித்து இயக்கிய படம். இந்த படம் ஐம்பது நாட்களுக்கு கீழே ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து தனிப்பிறவி, எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த படம், தேவர் பிலிம்ஸ் தயாரித்த படம். இந்த படம் அறுபது நாட்கள் என்ற அளவில் ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து பறக்கும் பாவை, எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த படம், டி ஆர் ராமண்ணா இயக்கிய படம். இந்த படம் எழுபது நாட்கள் வரை ஓடி தோல்வி பட்டியலில் சேர்கிறது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பார்ப்போம். தாய்க்கு தலைமகன், எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த படம், தேவர் பிலிம்ஸ் தயாரித்த படம், எம் ஏ திருமுகம் இயக்கிய படம். இந்த படம் எழுபது நாட்கள் வரை ஓடி தோல்வி படத்தில் சேருகிறது. அடுத்து அரச கட்டளை, எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த படம், எம்ஜி சக்கரபாணி இயக்கி தயாரித்த படம். இந்த படம் அறுபத்தைந்து நாட்கள் என்ற அளவில் ஓடி தோல்வி அடைந்தது. அடுத்து விவசாயி, எம்ஜிஆர் கே ஆர் விஜயா நடித்த படம், எம் ஏ திருமுகம் இயக்கிய படம், தேவர் பிலிம்ஸ் தயாரித்த படம். இந்த படம் எண்பது நாட்கள் வரை ஓடினாலும் தோல்வி பட பட்டியலில்தான் சேர்கிறது. ஆக இந்த ஒன்பது படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு அறுபத்தி ஏழில் எம்ஜிஆர் நடித்து தோல்வி அடைந்த படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டத்தில் சந்திக்கிறேன். நன்றி.